அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இந்த சிகப்பு சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் மூன் அப்படின்னு ஒண்ணு நம்ம எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இல்ல சார்? இது ஏன் வருது? எதனால நமக்கு அந்த பய உணர்ச்சி வருது சார்?
புராண காலங்களிலே இந்த பிளட் மூன்லாம் வந்துச்சுன்னா, இந்த காஞ்சூரிங் படமெல்லாம் பார்த்துருப்பீங்க தெரியுமா? அந்த ரேஞ்சுக்கு பயப்படுவாங்க. அதில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கூட இந்த அனபெல் அப்படின்ற ஒரு டால் எஸ்கேப் ஆயிடுச்சு.
ம். ஆமா, ரியல் லைஃப்லயே.
இந்த ஜாம்பி அது இதெல்லாம் சொல்கிறான் இல்லையா?
ம்.
இந்த கான்செப்ட் எல்லாம் முதல்ல இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்குல்ல. நிறைய பேர் ஒரு அறைக்குள்ள நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்னா நல்லது நடக்க வச்சிட முடியும். அதையே பலருக்கு பரப்ப முடியும். புளூட்டோ, நெப்டியூன், யுரேனஸ் என்று சொல்லக்கூடியவை காற்று ராசியிலும் நெ நெருப்பு ராசியிலும் பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். ஏன்னா அவ பெயர்ச்சி ஆகிறதுக்கே பல வருடங்கள் ஆகும். இப்போ இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வந்து விட்டால் மக்களுடைய சிந்தனை ஓட்டத்தை மாற்றுமா? ஒரு பதினெட்டு வருடங்கள் முன்னால் இதே போல சூரியன் கேது சேர்ந்த பொழுது என்ன, செல்போன் என்பது ரொம்ப பிரபலமாயிருச்சு.
ம்.
எல்லார்கிட்டையும் ஒரு செல்போன் வந்துருச்சு. நம் வாழ்க்கையின் ஓட்டம் வெகு வேகமாக மாறிவிட்டது. காக்காய் வாடகைக்கு விடப்படுகின்றன, அமாவாசை அன்னைக்கு காக்காய்க்கு கம்பல் செய்து சோறு ஊட்டுகிறார்கள் என்றெல்லாம் தகவல் வந்தது.
<laughs>
பண்டிகை வருகிறது, பெருமாள் இருக்கக்கூடிய இடம் காலியாக இருக்கிறது, பெரும் மால்களில் கூட்டம் நிரம்பி வழிகிறது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவானி ஆனந்த் சார் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே Aadhan Aanmeegam நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரலாம், சொல்லுங்க.
கண்டிப்பாக சார். சார், இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த அமாவாசை அப்படின்னும் போது நமக்கு யாருக்கும் ஒரு பயம் இருக்கும் மக்களுக்கு பொறு பொதுவாகவே. ஏன்னா வந்து பித்ருக்கள் எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சூரிய கிரகணம்னா ஒரு பயம் இருக்கும். ஏன்னா கோவிலே வந்து அந்த நேரத்தில் மூடிடுறாங்க. இப்போ சமீபத்தில் இப்போ வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிகப்பு சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெட் மூன்.
ஆமாம்மா
ரெட் மூன் அப்படின்னு ஒன்று நம்ம எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இல்லை சார்? இது ஏன் வருது? எதனால நமக்கு அந்த பய உணர்ச்சி வருது சார்?
ஆமாம், இது வந்து பிளட் மூன் அப்படின்ற ஒரு கான்செப்டு.
ம்.
இந்த பிளட் மூன் அப்படின்ற கான்செப்ட் வந்து ஏழாம் தேதி செப்டம்பர் வருகிறது.
ம்.
இது வரும் பொழுது புராண காலங்களிலே இந்த பிளட் மூன்லாம் வந்துச்சுன்னா, இந்த காஞ்சூரிங் படமெல்லாம் பார்த்துருப்பீங்க தெரியுமா? அந்த ரேஞ்சுக்கு பயப்படுவாங்க. அதில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கூட இந்த அனபெல் அப்படின்ற ஒரு டால் எஸ்கேப் ஆகிடுச்சு, அந்த ரியல் லைஃப்பில் எஸ்கேப் ஆகிடுச்சு, அதோடு அதுலேருந்து சில பிரச்சனைகள்லாம் தோன்றிச்சு அப்படின்வாங்க.
ம். ஆமாம், ரியல் லைஃப்லயே.
இந்த அனபெல்ன்றதெல்லாம் அதுக்கான மாந்திரிகத்தின் பேர் சாண்டாரியான்வாங்க.
ஓ!
இந்த சாண்டாரியான்றது அது ஏடிஆர் அப்படின்ற வகையை சார்ந்த ஒரு மாந்திரீகம். அது வந்து என்னென்னா மாந்திரீகம் தான்.
ம். அதுவுமே மாந்திரீகம் தானா சார்?
It is called as, இது எங்கே இருக்கிற மாந்திரீகம்னா ஆஃப்ரிக்கன் ட்ரெடிஷ்னல் ரிலீஜன்ஸ் அப்படின்வாங்க, ஏடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஜாம்பி அது இதெல்லாம் சொல்கிறான் இல்லையா, இந்த கான்செப்டெல்லாம் முதல்ல இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இது வந்து என்னென்னா த ஸ்டார்கேட் ப்ராஜெக்ட் அப்படின்லாம் இருக்குது. அதாவது டிஸ்டன்ட் வியூயிங், டிஸ்டன்ட் வியூயிங் அப்படின்னா என்னென்னா டிஸ்டன்ட் இன்ஃப்ளூயன்சிங், டிஸ்டன்ஸ் இன்ஃப்ளூயன்சிங்கிறதெல்லாம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்த ரொம்ப கிளாசிஃபைடு ப்ராஜெக்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பெரிய வல்லரசு நாடுகள் என்ன பண்ணுமா, நம்ம இங்கேருந்து நம்ம எண்ணங்களாலேயே எங்கேயோ இருக்கக்கூடியதை அப்படியே அந்த எண்ணங்களை அறிய முடியும், எங்கேயோ இருக்கக்கூடியதை நம்ம எண்ணங்களை இன்னொருத்தர் மேலே புகுத்திட முடியும்.
ம்.
இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்லுவாங்க, அதுக்குன்னு நம்ம நம்ம ஊரில் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப அந்த காஸ்டியூம்ஸோடலாம் மந்திரவாதி அந்த அந்த மாதிரிலாம் கற்பனை பண்ணக்கூடாது.
ம்.
நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஹைடெக்காக ரிசர்ச் பண்ணி அதை ஒரு தாட் ப்ராசஸாக செய்கிறவங்க. அவங்கெல்லாம் இப்படி ரொம்ப எல்லாம் இருக்க மாட்டாங்க, ரொம்ப அது ஒரு டிக்னிஃபைடு தாட் ப்ராசஸாக அதை வச்சு அப்ளை பண்ணி பண்ணுறவங்க. இதுக்கு சில பொருட்களை உபயோகப்படுத்துவார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் என்னன்னா, நம்மளை சுற்றி எல்லாரை சுற்றியும் ஒரு ஆறா இருக்கும், ஒரு உணர்வு நிலை இருக்கும், ஒளி நிலையெல்லாம் இருக்கும். இதை ஏதோ ஒரு வகையிலே மாறுபடுத்த முடியும் எல்லாருக்குமே. இது இப்படி சொல்கிறாங்கல்ல, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றோம், கூட்டு எண்ணங்கள். நிறைய பேர் ஒரு அறைக்குள்ள நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்னா நல்லது நடக்க வச்சிட முடியும். அதையே பலருக்கு பரப்ப முடியும். இந்த பிளட் மூன் மாதிரி கான்செப்ட்லலாம் நெகட்டிவ் கான்செப்டை கூட அப்படி பரப்பிட முடியுமா? இந்த டார்க் எனர்ஜிஸ் இருக்கு இல்லையா, அதுக்குன்னு உடனே பயப்பட தேவையில்லை, ஆனால் இப்படி பண்ண முடியும் அப்படின்றாங்க.
ஓ!
நம்ம உலக சரித்திரத்தில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஒரு நிகழ்வுகள்லாம், உலக யுத்தம், ஒன்றாம் உலக யுத்தமாகட்டும், ரெண்டாம் உலக யுத்தமாகட்டும், யாரோ ஒரு மனிதன் ஏதோ ஒரு கருத்தை சொல்லியிருப்பான். அது ஏன் பரவிச்சு, எதுக்கு பரவிச்சுன்னே தெரியாமல் எல்லாரும் மக்கள் அதனால் அந்த ஒரு எண்ணம் தான் சரி என்று மாறி இருப்பார்கள். எல்லா இடத்துலையும் ஒரு அடிதடி, அழிவு ஏதோ ஒன்று நடந்திருக்கும். பல நூறு ஆண்டுகளாக பார்த்தா இந்த மாதிரி இந்த பிளட் மூன் வருது இல்லையா ஒரு சில இதில். அப்போ பிளட் மூன் சில மா வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான். ஆனால் இந்த பிளட் மூனுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கான் இது என்னன்னா, நாம் ப்ளூட்டோ, நெப்டியூன், யுரேனஸ் அப்படின்றோம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடியது. ம்.
இதை வந்து ஸ்வேதா, வருணன் அப்படின்லாம் சொல்கிறோம். பழங்காலத்திலே சொல்கிறோம் அந்த ப்ளூட்டோ, நெப்டியூன், யுரேனஸ்லாம். அப்புறம் ஏன் jothidam த்தில் அதெல்லாம் கணக்கில் சேர்த்துக்கிறது இல்லை அப்படின்னா, ஒரு அறையில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த நாலு பேர் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் கேமராவில் தெரியும். அது தெரிஞ்சாலே ஓரளவு போதும். ஆனால் ஒரு நாலு தெரு தள்ளி இருக்கக்கூடியவனே தான் தேவையில்லை அப்படின்றது. ஆனால் ப்ளூட்டோ, நெப்டியூன், யுரேனஸ் என்று சொல்லக்கூடியவை காற்று ராசியிலும் நெ நெருப்பு ராசியிலும் பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். ஏன்னா அவ பெயர்ச்சியாகிறதுக்கே பல வருடங்கள் ஆகும். இப்போது சூரியன் கேத்துவோட அதோட வீட்டில், சூரியனோட வீட்டில் ஒரு யுக்தி நடக்கும்.
ம்.
யுக்தினா சேர்க்கை. இது போன்ற காலத்திலே ஒரு பிளட் மூன் வந்தால் மக்களின் கலாச்சார சிந்தனையை மாற்றிவிடும் அப்படின்றாங்க. அது எந்த விதத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்தியாவுடைய வலிமை என்ன அப்படின்னா, மருத்துவ பேரிடர் காலத்தில் குடும்பம் அப்படின்ற ஒரு அமைப்பு, ஒரு அம்மா, அப்பா, கணவன், மனைவி, குழந்தை எல்லாம் போயிட்டு இருக்கனால இந்தியா வந்து நம் தாய் திருநாடு அந்த கொரோனா பேரிடர்லேருந்தே மீண்டது.
ம்.
எல்லாரும் பயந்தாங்க, ஆனால் மீண்டுடுச்சு. நம்மளுடைய வலிமையே இந்த குடும்பம்ன்ற ஏன்ஷியன்ட் சிஸ்டம் தான். ஆசியர்களை பொறுத்த மட்டும் அதுதான். ஆனால் என்ன அப்படின்னா, இது போன்ற ஒரு மாற்றம் வந்தால், இப்போ உலகம் முழுக்க ஐநூற்றி பதினா சொச்சம் கோடி வந்து ட்ரில்லியன் கடன் பட்டு இருக்குது அப்படின்றான். அப்போ உலகமே கடனில் தான் இருக்குது. இதை தாண்டி உலகம் ஏன் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னா, குடும்பம் என்ற ஒரு அமைப்பு இருப்பதனால. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வந்து விட்டால் மக்களுடைய சிந்தனை ஓட்டத்தை மாற்றுமா?
ம்.
எப்போதான் டூ கே ஜென்னுன்றான், டூ கே ஆல்ஃபா பீட்டான்னு என்னமோ சொல்கிறான். திருமணம் என்ற அமைப்பின் மீது நம்பிக்கையற்று செல்வார்கள். ஒன்று, குழந்தைகளின் பிறப்பு விகிதம் வெகுவாக குறைந்து விடும்ன்றாங்க. அப்போது மூணாவது, மக்களுக்கு வேலைவாய்ப்பின்மை பெருகுவதாலே எதுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக இப்படி நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணுன்ற ஒரு சிந்தனை வர ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு ஏழு எட்டு வருடங்களிலே நம் கண்முன்னே நிகழக்கூடிய மாற்றங்கள் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே எடுத்து பார்த்தா உலகத்தில் பல நாடுகளில் வயசானவங்க அதிகமாயிட்டாங்க, யங்ஸ்டர்ஸ் கம்மியாயிட்டு வராங்க. எலான் மஸ்க் டீபாப்புலேஷன் ஒன்று ஏற்படும்னு அடிக்கடி சொல்கிறார். உலகத்தில் மக்கள் ஜனத்தொகை வெகுவாக குறையவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்கிறார். ஏற்கனவே வாழ்க்கை முறை வெகுவாக மாறிவிட்டது. நான் தான் சொல்வேனே, வேலையில் நிரந்தரமற்ற தன்மை, அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்கான கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் சேரும் பொழுது என்னாகும், ஒரு பத்து வருஷத்தில், ஒரு பதினெட்டு வருடங்கள் முன்னால் இதே போல் சூரியன் கேது சேர்ந்த பொழுது என்ன, செல்ஃபோன் என்பது ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எல்லார்கிட்டையும் ஒரு செல்ஃபோன் வந்துருச்சு.
ம்.
நம் வாழ்க்கையின் ஓட்டம் வெகு வேகமாக மாறிவிட்டது. அதற்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன் வேற, செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஜெனரேஷன் Android டிவைசஸ் வேற. அவங்களுடைய வேகம் என்பது வெகு வேகம். இந்த பதினெட்டு வருட காலங்கள் இதிலிருந்து வரக்கூடிய மாற்றங்கள் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், ஏற்கனவே ஏலியன்ஸ்ன்றா, ஸ்பேஸ்ஷிப்புன்றா, லைஃப் ஸ்டைல் மீடியாவிலே பெரிய மாற்றம் வந்துடும். நான் சொல்கிறேனே, செல்ஃபோன் வந்தது, இன்றைக்கி மீடியா என்பது யார் வேண்டுமானால் என்னும் என்னால் ஒரு இன்ஸ்டா ரீல்ஸை இது பண்ண முடியும், ஒரே நாளில் பிரபலமாயிட முடியும்.
ஓ! கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் நல்லதையும் செய்ய முடியும், தீமையும் செய்ய முடியும். நன்றும் தீதும் பிறர் தரவாரா கையில் இருக்குது. இதை வச்சு நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னாலும் ஆகலாம். ஒரு காலத்தில் நான் போய் ஒரு துணிக்கடைக்கு போனால், மிஞ்சி மிஞ்சி போனால், டி நகரிலே சொல்கிறேன், பெரிய கடை, அஞ்சு நாள் நீங்கள் வந்து இப்போ தீபாவளி சீசனில் ஒரு லட்சம் க்ரௌடு சேர்றது பெரிய பெருசாக சொல்லுவோம். செல்ஃபோனில் ஒரு மணி நேரத்தில் மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸை கூட உட்கார்ந்த இடத்துலையே ஈர்த்து விட முடியும். நம்ம பார்க்குறோம், பெரிய மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி இருக்கவங்கெல்லாம் அவங்க வேறு லெவலில் ஓடிட்டுருக்கு. இப்போ அடுத்த லெவல் பரிணாம வளர்ச்சி வந்தால் என்ன ஆகும்?
ம்.
மனிதர்கள் குடும்பம் என்ற அமைப்பு இது போல் சஸ்டெயின் ஆகுமானா இந்த ஏழு எட்டு வருஷத்தில் சந்தேகம்தான். பாப்புலேஷன் வெகுவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. திடீர்னு அப்போ அப்படி சொல்கிறேன், இங்கே நூற்றம்பது கோடி பேர் இருக்காங்க, ஆயிரம் கோடி பேர் இருக்காங்க. திடீர்னு ஒரு பாப்புலேஷன் பத்து கோடி இருபது கோடின்னு கட கட கடன்னு, ஏன்னா வயதானவர்கள் அதிகமாகிவிட்டால், ஒரு நூறு வயசானவங்க இருந்து இருபது யங்ஸ்டர்ஸ் பார்த்துக்கணுன்னா அது அந்த பா பாப்புலேஷன் மேலே ஒரு ப்ரெஷரை கொடுத்துரும், இளைஞர்கள் மேலே.
ம்.
இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்திலே காண்பதற்கு வெகுவாக வாய்ப்புகள் உள்ளன.
இது எல்லாத்துக்குமே இந்த பிளட் மூன் தான் ரீசனா இருக்குமா சார்?
இது வந்து ட்ரிகர் பாயிண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
எப்போவுமே ஒரு சின்ன ட்ரிகர் பாயிண்ட் வேர்ல்டில் வந்ததுன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு தொடர் டொமினோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டொமினோ எஃபெக்ட்.
ம்.
ஏன்னா சந்திரன் என்பவர் மனதுக்கான காரகத்துவம், சந்திரன் என்னும் மனதுக்கான காரகத்துவம் அந்த ஒரு ட்ரிகர் பாயிண்டில் இருக்கும்போது சூரியனும் கேதுவும் சேர்ந்தால், இப்போ நாம் ஒரு கரன்சி எல்லாம் பார்க்குறோம், வாழ்க்கை பணம் சார்ந்த சமுதாயமாக இருக்கிறது.
ம்.
இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் மக்கள் ஜனத்தொகையிலே முதியோர்கள் அதிகமாகி இளைஞர்கள் கம்மியாகி, இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி எல்லாமே வந்து வேலைவாய்ப்பின் தன்மைகள் மாறிவிட்டால், எல்லா காலகட்டத்திலையும் வேலைவாய்ப்பு இருக்கும். ஒரு காலத்தில் சொல்வேனே, செல்ஃபோன் வந்தபோது நம்ம அஞ்சினோம். ஒரு கடையில் முப்பது பேர் செய்கிற வேலையை இன்றைக்கி ஒரு செல்ஃபோன் செய்யுது. அல்ல வாட்ஸ்அப் குரூப்புன்றான், அதுலேயே சொந்தக்காரனை பார்த்துக்கிறான், சொந்தக்காரனை பேசிக்கிறான், யாருக்கும் தாத்தா பாட்டின்ற இதெல்லாம் தெரியாது, ஒரு உறவு முறைகள் கிடையாது, பண்டிகைகள் கிடையாது, சும்மா ஒரு என்ன சொல்லுவாங்க டிஏடிஐ என்பது தாத்தாவாகவும் அது மாதிரி அந்த அளவுக்கு போயிடுச்சு உறவு முறை. இது இதுவும் கூட ஒரு தன்மை இழந்து விடலாம்.
ம்.
இதனால என்னன்னா முதியோர் இல்லங்களின் தேவை அதிகமாகி விடலாம். இப்போது நான் இப்படி சொல்லுவேன், ஒரு ஹெல்த்தி சொசைட்டின்றது என்ன அப்படின்னா, அம்மா அப்பா கூட்டு குடும்பம், வீட்டுக்குள் போனால் ஒரு ஃபேமிலின்ற சிஸ்டம், மகிழ்ச்சியாக சிரித்து பேசுறது, ஒரு சாப்பிட்றது டைனிங் டேபிளில், இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடியவை எல்லாம் இந்த ஏழு எட்டு வருடங்களில் முற்றிலும் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு.
ஃபேமிலி.
இப்போ இதுக்கு என்னத்தை தான் தீர்வு? நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், சில விஷயங்களுக்கெல்லாம் ஜோதிட ரீதியான தீர்வு என்றும் உண்டு. உதாரணமாக இது சந்திரன் சார்ந்தது, பிளட் மூன். அப்போது நம்ம என்ன பண்ணலாம்? சந்திரசேகரரை வழிபடலாம், சந்திரமௌலீஸ்வரரை வழிபடலாம், அதே போல் அபிராமி அந்தாதியை வழிபட கேட்கலாம்.
ஆ.
இதெல்லாம் ஜோதிட ரீதியான தீர்வு. அதே போல் அவ்வப்போது பசுமாட்டிற்கு சென்று புல் தந்து வரலாம். ஏனென்றால் பால் தரக்கூடியது, அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரு அன்பான ஒரு ஜீவன், நம்மிடம் பாசத்தை தரக்கூடியது, ஏதோ ஒரு மாறுதல்.
சார், ஆனா நம்ம இப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா, மக்கள் எல்லாரும் வெயிட் பண்ணி அந்த ஒரே நாள்ல பல லட்சக்கணக்கான பேர போயிட்டு ஒரு பசுவுக்கு புல்ல குடுத்து டார்ச்சர் பண்ணுவாங்களே சார்.
அதுதான்மா, அதுவும் நடக்குதுமா, அது கர்மா. நான் இப்படி சொல்கிறேன், இவங்க பண்ணுறது ஒரே நாளில் போக வேண்டியது. அந்த பசுமாடு எவ்வளோ சாப்பிட்ருந்தாலும் சரி, நாங்கள் க்ரோ ஃபார் ரெண்ட் அப்படின்னு போட்டால் வரும்.
ம்.
C crow C R O W for ரெண்ட்டுன்னு, காக்காய் வாடகைக்கு விடப்படுகின்றன, அமாவாசை அன்னைக்கு காக்காய்க்கு கம்பல் செய்து சோறு ஊட்டுகிறார்கள் என்றெல்லாம் தகவல் வந்தது.
<laughs>
அதற்கே நிறைய வாடகை தராங்களாம், ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டலில் போகுது. அப்போது ஒரே நாளில் பசுமாட்டுக்கு இதெல்லாம் அப்பப்போ செய்யணும். மெயினாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அவ்வப்பொழுது அவரவர் குடும்பத்துடன் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு வழக்கத்தை உண்டு செய்து கொள்ளுங்கள்.
நிச்சயமா சார்.
தினமும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு டைனிங் டேபிளில் உட்காந்து ஒருத்தரோட ஒருத்தர் முகத்தை பார்த்து விரும்புகிறோமோ, அதுக்கு நான் பேசுகிறேனான்னு கேட்காதீங்க, நானாக முயற்சி செய்கிறேன். ஆனால் நான் வெளிநாடுகளில் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வழக்கம், சாயங்கால நேரத்தில் பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறாங்க.
ஓ!
நம்ம இந்தியாவில் என்ன செய்கிறோம்? வேலைக்காகவே பிறக்கிறோம், ஊருக்கு வெளியிலே கடன் வாங்கி ஒரு வீட்டை வாங்கி விடுகிறோம். அந்த இஎம்ஐ கட்டுவதிலேயே வாழ்க்கை ஓடி வருகிறது, வட்டிக்கு வட்டி சேருகிறது, எல்லாம் சேர்ந்து முடியக்கூடிய காலகட்டத்தில் மருத்துவ நோய்கள் வந்து விடுகின்றன. ஏதோ நோய் வந்துடுது, மருத்துவத்தில் போய் படுத்துக்கிறோம். அப்புறம் அதுக்கு நம்ம பையன் கடன் வாங்குவான், அவன் கடனை கட்டுவான். ஒரு கடன் சுழற்சியில் இருக்கிறோமே தவிர உறவுகளுக்காகவும் உணர்வுகளுக்காகவும் நாம் செலவிடும் நேரம் வெகு வெகு குறைவாக மாறி வருகிறது. இது இப்பொழுதைக்கு நன்றாக இருக்கலாம். எனினும் இந்த ஐந்து பத்து ஆண்டுகளுக்குள், நான் சொல்றதெல்லாம் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயே இதாயிடும்.
ம்.
இது டெக்னாலஜி வளரக்கூடிய வேகத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய உறவு முறைகள் என்ற இந்த ஒரு நல்ல விஷயம், குடும்பம்ன்ற ஃபேமிலி சிஸ்டம் அற்று போகிவிட்டால் இது பொருளாதார ரீதியாகவும் பல சிக்கல்களை கொண்டு வந்துவிடும். மற்றும் நமது பலமே, நமது தேசத்தின் பலமே இந்த குடும்பம் அப்படின்ற அமைப்பு தான். அதனால் முதல்ல என்ன பண்ணுங்க, தினமும் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இதுதான் அம்மா அப்பா பேசி இன்ட்ராக்ட் பண்ணுங்க. சொந்தக்காரங்க வந்தால் வீட்டில் வணக்கம்னு சொல்லி இன்வைட் பண்ணுறதுக்கு குழந்தைய பழக்கி விடுங்க. நான் சொல்லுவதைப் போல வீட்டிலிருந்து தான் துவங்க வேண்டும். ஒரு குழந்தைங்களுக்கு ஃபங்க்ஷன்லாம் வந்தால், நான் வெளிநாடுக்கு செல்கிறேன், அவர்கள் பண்டிகை வருகிறது, சீனர்களின் ஆலயத்தில் கூட்டம் நிரம்பி வழிகிறது, மால்களும் தியேட்டர்களும் காலியாக இருக்கின்றன.
ம்.
ஒவ்வொரு அவர்கள் வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க, இதுதான் உங்கள் பெரியப்பா, இதுதான் உங்கள் பெரியம்மா, இதுதான் இது. அங்கே பணக்காரன் ஏற்ற தாழ்வுகள்லாம் பார்க்கறது இல்லை, கல்வி பார்க்கறது இல்லை, குடும்பம்ன்ற அமைப்பை ரொம்ப பலப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல விஷயம். நான் இங்கும் பார்க்கிறேன், பண்டிகை வருகிறது, பெருமாள் இருக்கக்கூடிய இடம் காலியாக இருக்கிறது, பெரும் மால்களில் கூட்டம் நிரம்பி வழிகிறது, ஆங்காங்கே கேளிக்கைகளில் கூட்டம் நிரம்பி வருகிறது. இவ்வாறு சென்று கொண்டே இருந்தால், சென்று கொண்டு இருக்கிறது. அடுத்த தலைமுறை அத்தை, மாமன், மருமான், அம்மாஞ்சி போன்ற சொற்களையே மறந்து விடுவார்கள்.
ம்.
உறவின் சொற்களே ஒரு காலத்தில் அத்தை, மாமன், அம்மாஞ்சி, அத்திம்பேர், பெரிய பெரியப்பா, சிற்றப்பா என்றெல்லாம் இருந்த சமுதாயம், பங்காளிகள்,
இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம அங்கிள், ஆன்டின்னு ஒரு வார்த்தையில முடிச்சிடுறோம்.
அங்கிள் ஆண்டின்னு ஒரு வார்த்தையில் கொண்டு வந்துட்டோம். குலதெய்வத்துக்கு போ போகலைன்னா தோஷன்றாங்களே, அது தோஷத்துக்காக போகிறதில்ல, சந்தோஷத்துக்காக போகிறது. ஒரு காலத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறான்னா ஒரு நூறு பேர் சேர்ந்து போவாங்க. உறவு முறை பலப்படும். அந்த உறவுக்குள் தொந்தரவு இருக்கத்தான் இருக்கும். பங்காளி என்றாலே அவன் ஏதோ ஒரு வகையில் பகையாளியாக கூட இருந்து விட்டு போகட்டும். உறவுகள் பலப்படும், அப்போதான் உணர்வுகள் பலப்படும்.
ம்.
அதுதான் சந்திரனுக்கு பரிகாரம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சந்திரனுக்கு பரிகாரம் என்பது ஆலயம் செல்வதெல்லாம் இருந்தால் கூட ஒரு நாலு பேரோட நல்லா சாப்பாடு சாப்பிடு, சொந்தக்காரனை கூப்பிட்டு வீட்டில் சமைச்சு போடு. நீ நேராக போய் எந்த ஒரு சொந்தக்காரனோடையும் பழகவே இல்லை, யார் என்னன்னு உனக்கு பேரே தெரியாதுன்னா இப்போதைக்கு பரவாயில்லை, ஒரு தலைமுறைக்கு பின் என்ன ஆகும்? அதாவது அந்த ஃபேமிலி சிஸ்டம், ஃபேமிலி பாண்டிங் என்பதை இன்க்ரீஸ் செய்து விட்டாலே, இதுதான். நான் இப்போ கோசாலைக்கு போகிறீங்கன்னா அங்கே மாடெல்லாம் பாருங்கள், மான்னு அது ஒரு ஃப்ரெண்ட்லியாக அதோட கூட்டத்தோடு இருக்குது. காக்காக்கு சோறு வச்சு பாருங்கள், அது காக்காக்கான்னு எல்லா காக்காவும் வருது. இந்த ஃபங்க்ஷன்லலாம் பாருங்கள், மிருகங்களுக்குள் தன் கூட்டம் தன் குடும்பம்லாம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா உறவுகளையும் மறந்து விட்டார்கள். இப்போது தெளிவாக சொல்வேனே, கேளிக்கை என்பதுதான் முக்கியமாகிறது. கேளிக்கை தேவைதான், ஆனால் கேளிக்கை மட்டுமே தேவை கிடையாது. முக்கியமான தேவை வாழ்க்கை. வாழ்க்கைக்கு தேவை நல்ல சொந்தங்கள், நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள். எனவே குழந்தைகளுக்கு நட்பை பழக்குங்கள், சொந்தங்களை பழக்குங்கள். ஆங்காங்கே ஒரு பண்டிகை திருவிழா என்று சொன்னால் கூடி பழகுங்கள்.
ம்.
எல்லோரையும் வீட்டில் ஒன்றா கூப்பிட்டு ஒரு நாளான சாப்பிட பாருங்க. வாழ்க்கை வசந்தமாகும். பிளட் மூன் எந்த தொந்தரவும் செய்யாது. பரவாயில்லை, இவர்களே தெரிந்து விட்டார்கள், விட்டு விடுவோம் என்று சொல்லி அருளை செய்து விடுவார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பிளட் மூன் அப்படின்ற ஒரு விஷயம் பத்தி. ஏன்னா எங்களுக்குமே அதை பத்தி பெருசா இத்தனை நாளா தெரியாம இருந்தது. எல்லாருக்குமே அமாவாசை பௌர்ணமி தெரியும். ஆனா அதை தாண்டி இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தெரியாது. இன்னைக்கு நீங்க சொல்லும் பொழுது எங்களுடைய நேயர்கள் வந்து இதுக்கப்புறம் ஒழுங்கா இருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள போக மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.